பாண்டிச்சேரியிலிருந்து இம்ரான் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, சுன்னத் ஜமாத் சகோதரர் ஒருத்தருக்கும் எனக்கும் பல ஆண்டுகளாக தர்கா மௌலூது சூனியம் பற்றிய பல விவாதங்களை செய்து கொண்டு வருகிறோம். மௌலூது பற்றிய விவாதத்தில் அவர் கூறுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே நபி அவர்களை புகழ்ந்து பாடுவது இருந்தது, சஹாபாக்கள் அவர்களை புகழ்ந்து பாடியுள்ளார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடுக்கவில்லை என்று கூறுகிறார். இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தடுக்கவில்லை அப்படின்னு சொல்றது அவருடைய அறியாமைன்னு சொல்லலாம். ஏன்னா தடுத்திருக்கிறாங்க. பாடும் பொழுது வரையறைக்கு உட்பட்டு பாடினால் தடுக்க மாட்டார்கள். வரையறை மீறி பாடுனா, வரையறையை மீறி பாராட்டினா, புகழ்ந்தா ரசூலுல்லாஹ் தடுக்கத்தான் செய்வாங்க. லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா ஈசபன மரியம், மரியமுடைய மகன் ஈசாவை வரம்பு மீறி புகழ்ந்த மாதிரி என்ன புகழாதீங்க என்பது தடை தானே. அந்த மாதிரியான புகழ்ச்சியை என் மேல வச்சிடாதீங்க என்பதுதானே அது பிரபலமான நபிமொழி தானே இது, எல்லோருக்கும் தெரிஞ்ச பிரபலமான நபிமொழி. அவங்க எப்படி வரம்பு மீறி புகழ்ந்தாங்களோ அது மாதிரி என்ன நீங்க வரம்பு மீறி புகழ்ந்துடாதீங்க என்று தடுக்கிறாங்க. ஒரு கல்யாணம் வீட்டுக்கு ரசூலுல்லாஹ் போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ பிள்ளைங்க எல்லாம் பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உஹதுல கொல்லப்பட்ட சுஹதாக்களை பத்தி, அவங்களுக்கு கிடைக்கிற தியாகங்களை, சிறப்புகளை பத்தி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்து ஒரு பாடலை மாத்துறாங்க. ஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கதீம், எங்களிடத்திலே ஒரு இறை தூதர் இருக்கிறார், அவர் நாளை நடப்பதையெல்லாம் அறியக்கூடிய தூதர் அப்படின்னு ஒரு புது பாடலை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் நிப்பாட்டுங்கன்ட்டாங்க. ஏற்கனவே படிச்சது படிங்கம்மா, அதுல ஒன்றும் பிழை இல்லை. என்ன புதுசா நாளை நடப்பதையெல்லாம் அறிகிற நபின்னு அப்படியெல்லாம் யார் உங்களுக்கு சொன்னா நான் நாளைக்கு உள்ளது எனக்கு தெரியுமா வைக்குமா, அதெல்லாம் படிக்காதீங்கன்னு ரசூலுல்லாஹ் சின்ன பிள்ளைங்களை கூட தடுத்தாங்கன்னு வருகிறது. அப்ப வரம்புக்கு உட்பட்டதை ரசூலுல்லாஹ்வை எவ்வளவு புகழணுமோ அந்த எல்லைக்குள்ள வச்சு புகழ்றது புகழுங்க, புகழணும். நபிகளார புகழாம நபிகளார பாராட்டாம வேற யாரை நம்ம பாராட்ட போறோம்? அவர்களுடைய சிறப்புகளை தியாகங்களை பேசாம உலகத்துல வேற யாருடைய சிறப்பு தியாகம் பேசுறதுக்கு வேற யாருக்கு அந்த அளவுக்கு தகுதி வேற யாருக்கு இருக்கிறது? இல்லவே இல்லைதான். அவங்க அவ்வளவு உன்னதமான இடத்துல இருக்கிறாங்க. ஆனா அந்த எல்லையை கடக்கிறது தான் இப்ப பிரச்சனை. மௌலூது அந்த எல்லையை கடக்கிறது, அதனால தான் நம்ம விமர்சிக்கிறோம். அவர்களுடைய எல்லையில அவங்கள நிப்பாட்டுங்க, அல்லாஹ்வுடைய இடத்துக்கு கொண்டு போய் வச்சிடாதீங்க என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லை மீறி புகழ்றதை தடுத்து தான் இருக்கிறாங்க என்பதை அவங்களுக்கு நீங்க சுட்டி காட்டுங்க.